ஆரம்பமா தோட்டம் காடு வீடு வாசல் எல்லாமே சொத்து சுகம் இல்லைங்களா?
ஆ. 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 ஆ.
நான் பாருங்க இந்த கோயிலுக்கு இடம் கொடுத்துருக்கிறேன், சும்மா வா இந்த வழி சும்மா கொடுத்துருக்கிறேன்.
ஆ.
இப்படி எல்லாம் நாங்க தான தர்மம் பண்ணிட்டு நாங்க உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ஆ.
அப்ப நீ வந்து என்ன கேட்கற?
ம்.
உனக்கு அங்க வழியே இல்லை.
ம்.
அப்ப தாசில்தார் நான் கேட்டேன்.
ம்.
எப்படி எப்படி கேட்டனுங்க?
ம்.
உன்னை தாசில்தார் நான் இருக்கவே லாய்க்கு இல்லைன்னு கேட்டேன்.
ஆ.
மணியாரனையும் கேட்டேன், உனக்கு ஆடு மாய்க்கம் கூட தயார் இல்லைன்னு நான் கேட்டேன்.
ஆ.
நான் அத்தனை ஜமாத்துக்குள்ள கேட்டேன், உனக்கு என்னையா தெரியும்?
ஆ. ஆ.
நீ மணியாரன் ஆகிட்ட, உனக்கு என்ன தெரியும்?
ஆ. ஆ.
ஊரு ரத்தம்னா என்ன?
ம்.
ஊரு ரத்தம்னா என்ன? புறம்போக்கு. நீயும் குடியிருக்கிற, நானும் குடியிருக்கிறேன்.
ஆ.
நான் கபரை மட்டும் விட மாட்டேன், என் சொத்த வேணாலும் விடுவேன்.
ம். ம்.
உயிர் வாழ்க்கிறவனுக்கு வீடு வாழ தேவையில்லை, அவன் ஒரு மரத்துக்கடியிலிருந்து வாழ்ந்துடுவான்.
ஆ.
அப்ப இறந்து போனவனுக்கு தான் ஐயா இடம் வேணும்.
கண்டிப்பா.
அந்த இடத்த நான் தேடி வைக்கணும் இல்லையா?
ம்.
எம் அனிபாவை கொண்டு வந்து அறுபத்தி எட்டுலீங்க, அறுபத்தி எட்டுல கொண்டு வந்துங்க பி சுசீலா ராகுல் அனிபாவுக்கெல்லாம் வந்து
ம். நாகூர் ஹனிஃபா வந்தாங்க. ஆ.
ஒரு இரவெல்லாம் நாங்க கச்சேரி.